டிசைனிங் டெய்லர். நாம் இன்றைக்கி முக்கியமான ஃப்ராக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பார்த்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா நெட்டு கிளாத்தில் எப்படி வந்துட்டு லாங் வந்துட்டு ஓரளவு வந்து ஷார்ட்டாக இருக்கும். ஷார்ட் ஃப்ராகு ப்ளஸ் வந்துட்டு full sleeve boat neck எப்படி வந்துட்டு நம்ம மெஷர்மெண்ட் எடுக்கிறோம், எப்படி வந்து கட்டிங் போடுறோம் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்க போகிறோம். கட்டிங் போட்டுட்டு எப்படி வந்து ஸ்டிச்சிங் பண்ணுறது அப்படிங்கிறதையும் சேர்த்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களே? யாருனாச்சும் புதுசாக வந்துட்டு வந்திருந்தீங்க, லைவுக்கு வந்திருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, நம்ம இப்போ வந்துட்டு வீடியோக்குள்ளே போயிடலாம். என்ன என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத வந்துட்டு ஸ்டெப் ஸ்டெப்பாக வந்துட்டு நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? சரி, இப்போ வந்துட்டு லைனிங் மெட்டீரியலில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா 350K. ஓகே மேம், வாங்க. இப்போ வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா எவ்வளோ வந்துட்டு நம்ம கிளாத் எடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ நமக்கு வந்துட்டு தேவைப்படுறான கிளாத் வந்து, அதாவது பாடிக்கு வந்துட்டு எவ்வளோ வந்துட்டு நம்ம எடுக்க போகிறோம் அப்படின்னா, முதல்ல இந்த ஃப்ராகோட சைஸ் வந்து சொல்லிடுறேன். 38 சைஸு. 38 சைஸ் இருக்கவங்களுக்கு வந்துட்டு நம்ம எப்படி வந்துட்டு ஃப்ராக் வந்து full sleeve ப்ளஸ் வந்துட்டு அதுக்குள்ளே வந்து லைனிங் ப்ளஸ் வந்து போட் நெக் அதை வந்துட்டு எப்படி பண்ண போகிறோம். ஃப்ராக்லேயே இது யூனிக்காக இருக்கும். அந்த மாதிரி வந்துட்டு ஒரு ஃப்ராகு எப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்துக்குவோம். இதுக்கு தேவைப்படுற அளவை வந்து நம்ம எடுத்துக்கலாம். வந்து 10.25 வந்து நமக்கு ஃபுல் அளவு, பாடி சுற்றளவு. ஓகேங்களா? 10.25லேருந்து நான் வந்து எப்பயுமே கொஞ்சம் வந்து சேர்த்து வந்து எடுத்துப்பேன். 14 14 வந்து எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நான் என்ன பண்ண போகிறேன்னா இப்படி லென்த்தாக தான் வந்து கட் பண்ண போகிறேன். நமக்கு துணி கொஞ்சம் சேவிங்ஸ் ஆகும். அதனால் நம்ம ப்ளவுஸ் இதில் தான் வந்து கரெக்டாக வந்து பார்க்கணும். ஃப்ளெக்சிபிலிட்டியில் வந்து நம்ம கொஞ்சம் பார்த்தே வந்து இது பண்ணிக்கலாம். எப்படிங்கிறத வந்து கட் பண்ணிவிட்டு சொல்கிறேன். அப்போ பாடிக்கு வந்து கட் பண்ணிட்டோம். பாடிக்கு கட் பண்ணிவிட்டு இப்படி வந்து ரெண்டாக வந்து போட்டுருக்கேன். ஹாய் 110K. ஓகேங்களா? இப்படி வந்து ரெண்டாக வந்து போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் எந்த ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஃப்ரண்ட் அளவு வந்து எடுக்க போகிறோம். ஓகேங்களா? ஃப்ரண்ட் அளவு இது போட் நெக். ஓகே, போட் நெக்கில் இந்த துணி ரொம்ப நழுவி நழுவி வரும், பார்த்து கேர்ஃபுல்லாக வந்து நம்ம ஸ்டிச் பண்ணணும். ஓகேங்களா? சாரி, கட்டிங் போடணும். கட்டிங் போடுறதும் கேர்ஃபுல்லாக கட்டிங் போடணும், ஸ்டிச்சிங் பண்ணுறதும் கேர்ஃபுல்லாக ஸ்டிச்சிங் பண்ணணும். இல்லாட்டினா வந்துட்டு அந்த மெட்டீரியல்லேருந்து விலகி விலகி வந்துடும். ஓகேங்களா? அதனால் நல்லா பார்த்து வந்து என்ன பண்ணிக்கோங்க, போட்டுக்கோங்க. Good afternoon ma'am. Good afternoon 80KB. வாங்க வாங்க, அனைவரும் வாங்க. ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கிளாஸ். நீங்களும் இதே மாதிரி ஸ்டிச் பண்ணி கண்டிப்பாக வந்து எனக்கு என்ன பண்ணணும் வந்துட்டு சென்ட் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து 38 சைஸு. ஓகேங்களா? 38 சைஸு. இதோட ஹைட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதோட ஹைட்டு வந்து 15. ஓகேங்களா? இதோட ஹைட்டு 15. தெரியலையோ? பார்த்துக்கோங்க. இதோட ஹைட் வந்து 15. இங்கே வந்து நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். இந்த துணியில் நம்ம ரொம்ப டார்க்கானது நம்ம போட முடியாது. ஓகேங்களா? நம்ம நார்மலாக Begginners க்கு கிளாஸில் வருவோம் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி பண்ண முடியாது. ஏன்னா கொஞ்சம் இதாகிடும். அதனால் வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம், கொஞ்சம் லைட் கலராக தான் எடுத்திருக்கேன். அதையே கொஞ்சம் அழுத்தி போடுறேன், தெரியுதான்னு பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்து ஹைட் வந்து 15 எடுத்தாச்சு. இந்த சைடு வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், 15 வந்து எடுக்க போகிறோம். 15 எடுத்துகிட்டு பாடி சுற்றளவுன்னு பார்த்தீங்கன்னா தையலோடு சேர்த்து 10.25 10.25 வந்து எடுக்கிறோம். 10.25 எடுத்து நம்ம எப்பயும் போல் வந்து ஒரு பாக்ஸ் போடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து பாக்ஸ் வந்து போட்டுக்கோங்க. இந்த மெட்டீரியல்ஸில் இருக்கிறப்பயே உங்க இது பண்ணி காமிச்சிடணும். ஏன்னா இது நாளைக்கு காலையில் டெலிவரி. அநேகமாக இன்னும் 2 ஃப்ராக் வந்து சப்போஸ் நான் வந்துட்டு இதை முடிச்சுட்டு அதை இது பண்ணுற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக அந்த வீடியோவும் வந்து லைவ் வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஓகேங்களா? ஏன்னா மெட்டீரியல்ஸ் வந்து நிறையா இருக்குது. நிறையா இருக்கிறப்பயே வந்து உங்களுக்கு ஸ்டிச் பண்ணி காமிக்கணும் அப்படிங்கிறதான் விருப்பம். ஓகேங்களா? அதுக்கடுத்து இப்போ நம்ம உயரம் எடுத்துட்டோம், பாடி சுற்றளவு எடுத்தாச்சு. ஃப்ரண்ட்டு ஷோல்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா போட் நெக் அப்படிங்கிறதுனால நான் என்ன பண்ணியிருக்கேன்னா நமக்கு அகலமாக வேணும். ஓகேங்களா? அதனால் 4 3.5. ஓகேங்களா? இந்த இன்ச் வந்து 4, இது வந்து 3.5 சொல்கிறேன். ஓகேங்களா? இப்போது 3 7, அதிலிருந்து 7 இன்ச் வச்சுக்கிறேன். பாடி சுற்றளவு வந்து ரெடி அளவுன்னு பார்த்தீங்கன்னா 9.25. இதோட இறக்கம் 4, நெக்கோட இறக்கம் 4, அகலமும் 4. கொஞ்சம் வந்து இதில் போடுறது கொஞ்சம் கிரிட்டிக்கல், பார்த்து வந்து போடணும். ஓகேங்களா? இந்த கார்னரில் 1.5 இன்ச் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்துட்டு ஆம் ஹோல்னு பார்த்தோம் அப்படின்னா 8.5 இன்ச்சு வைக்கணும். 8.5னா ரெடி அளவு 8.5. நம்ம ஷோல்டரோடு சேர்த்து நமக்கு 9 இருக்கணும். 9 வருதான்னு நம்ம பார்த்துக்கலாம். ஓகேங்களா? எப்பயுமே வந்து மெஷர்மெண்ட் எடுத்ததில் வந்து எப்பயுமே வந்து நம்ம செக்கிங் வந்து பண்ணணும். ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாம். 9 வந்துருச்சு. ஓகேங்களா? சவுண்டு சரியாக கேட்கலையா? மெதுவாக பேசுகிறேனா? சரி சரி, சவுண்டாக பேசுகிறேன். ஓகேங்களா? இதை லைட்டாக வந்து லைட்டாக உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியாது, அதனால் லைட்டாக வந்து என்ன பண்ணிக்கோங்க, கிராஸ் வந்து பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இன்னும் சத்தமாக வந்து பேசுகிறதுக்கு சத்தமாகவே சொல்கிறேன், சவுண்டாக. ஓகேங்களா? உயரம் எடுத்துட்டோம், பாடி சுற்றளவு எடுத்துட்டோம், நெக்கோட அகலம், நெக்கோட இறக்கம், அதுக்கப்புறம் வந்து ஷோல்டர் அளவு, அதுக்கு அடுத்து வந்துட்டு ஆம்ஹோல் அளவு எல்லாத்தையுமே என்ன பண்ணியாச்சு, நம்ம மார்க்கிங் பண்ணியாச்சு. இப்போ வந்து கட்டிங் போட போகிறோம். ஓகேங்களா? Good afternoon 80520 KT. இப்போ வந்து என்ன பண்ணுறோம், அதுக்கு முன்னாடி இது ஃப்ரண்ட்டாக பேக்கா அப்படிங்கிறத வந்து நம்ம நோட் பண்ணிக்கணும். இது வந்து ஃப்ரண்ட்டு, இது வந்து ஃப்ரண்ட்டு. ஃப்ரண்ட்டுக்கு எப்பயுமே வந்து என்ன பண்ணிக்கோங்க, போட்டுக்கோங்க. மேக்ஸிமம் இந்த கிளாத்தெல்லாம் வந்து நகட்டவே நகட்டாதீங்க. அப்படியே வந்து என்ன பண்ணுங்க, கொஞ்சம் க்ரிப்பாக பிடிச்சி கட்டிங் வந்து போடுங்க.
பேக்கும் ஃப்ரண்ட்டும் வச்சு நம்ம என்ன பண்ணிக்கலாம், இதை வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ எக்ஸ்ட்ரஸாக இருக்கிறத ரெடி அளவுக்கு மட்டும் நம்ம என்ன பண்ணிக்கலாம், உள்ளே வந்து கட் பண்ணி விடுங்க. இப்போ கட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதை எடுத்துருங்க. இது ஃப்ரண்ட் பீஸு. அதுக்கடுத்து நம்ம எடுக்க போகிறது பேக் பீஸு. ஃப்ரண்ட்டும் பேக்கும் ரெண்டுமே வந்துட்டு போட்டு தான். ஃப்ரண்ட் பேக் ரெண்டுமே வந்து போட் நெக்கு தான். சேம் ஹைட்டு 15, இங்கேயும் 15 எடுத்துக்கோங்க. இன்னும் 5 பேர் தான் வந்திருக்கீங்க. பிரின்ஸ் கட் ஃப்ராக் வீடியோ போடுங்க. ஒவ்வொன்று எப்படி கேட்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி வந்துட்டு அப்பப்போ நான் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். ஓகேங்களா? இப்போ இதெல்லாம் நாளைக்கு டெலிவரி ஆயிரும். அதனால தான் வந்துட்டு அவசர அவசரமாக வந்து வீடியோ போடுற மாதிரி ஆகிப்போச்சு. ஓகேங்களா? இல்லைன்னா 2:30 மணிக்கு வந்துட்டு எனக்கு வேர்த்து ஊற்றுது. வேர்க்கிறதுல வந்து நான் போட்டுட்ருக்கேன். இது இன்றைக்கி ஒரு எத்தனது, இதோட இன்னொரு 2 ஃப்ராக் இருக்குது. அந்த ஃப்ராகும் அதுக்கப்புறம் ஒரு ப்ளவுஸு, 2 சாரீ ட்ராப், 3 சாரீ ட்ராப்பிங் இருக்குது. எல்லாமே முடிக்கணும். அதனால் சரி ஒரு வீடியோவாக என்னால் வீடியோவாக எடுத்து இது வந்து மாற்றி போடுறதுக்கு டைமிங் இல்லை. அதனால் என்ன பண்ணிட்டேன்னா சரி லைவாகவே போட்டுடலாமேங்கிறதுக்காண்டி லைவாக வந்திருக்கேன். மதிய நேரத்தில் அவ்வளோக்கா டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் இருக்காது. அதனால் ஓகேங்களா? 10.15 சேம் அதே தான். 10.15 10.15. மாடல்ஸ் ஒன்று ஒன்றா வர வர அதை வந்து நான் அப்பப்போ அப்டேட் பண்ணிகிட்ருக்கேன். ஓகேங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நெக்கோட அகலம், நெக்கோட அகலம் வந்து பேக்கில் வந்து 4.5. அப்போது ஏம்மா 7.5. அதுக்கப்புறம் பாடி சுற்றளவு 9.25. ஓகே, இந்த அளவு வந்து 7.5. நமக்கு 9 வரணும். இதோட அகலம் 4, இது 4.5. அதுக்கப்புறம் பாக்ஸ் போட்டுக்கணும்.
பாக்ஸ் போட்டதுக்கப்புறம் இந்த கார்னரில் ஒன்று, இந்த ஒன்றையில் இப்படியே பார்த்திங்கன்னா எப்படி வரும். ஓகே, அதுக்கப்புறம் மெஷர்மெண்ட்டு இது 38 சைஸில் இருக்கவங்களுக்கு நான் வந்துட்டு பண்ணிகிட்ருக்கேன். இது ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நமக்கு தெரியறதுக்கு வந்துட்டு நம்ம பாடி மெஷர்மெண்ட் ஃபுல்லாக எப்படி எடுக்கிறோம் செய்கிறோங்கிறதெல்லாம் வந்து நம்ம நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ இது வந்து 8.5 வருது. நம்ம இன்னும் கொஞ்சம் தள்ளி வந்து போடுவோம். செக்கிங் ரொம்ப முக்கியம். செக் பண்ணி செக் பண்ணி தான் என்ன பண்ணணும், நம்ம வந்து கட்டிங் போடணும். துணியை நழுவ விடாமல் வந்து என்ன பண்ணிக்கணும், பார்த்துக்கணும். போட் நெக் நல்லா ஹாம்கோல் அளவு ஜாஸ்தி வைக்கிறீங்களே? ஆமாம், அவங்க உங்களுடைய பாடி சேஃபுக்கு ஏற்ற மாதிரி தான் வைக்க முடியும். ஓகேங்களா? பாடி சேஃப் வந்து அவங்களோட பாடி சேஃப் அந்த மாதிரி இருக்குது, அதனால் அந்த மாதிரி வைக்கிறேன். பாடி மெஷர்மெண்ட் பற்றி நீங்கள் ஃபுல்லாக தெரிஞ்சாதான் இது உங்களுக்கு என்ன அப்படிங்கிறது வந்து புரியும், இல்லைன்னா புரியாது. ஓகேங்களா? சேம் ஒருத்தவங்களுக்கு வர்ற மாதிரியே இன்னொருத்தவங்களுக்கும் வராது, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி வரும். ஓகேங்களா? அவங்களோட பாடி அதுக்கப்புறம் வந்து அவங்க எப்படி வந்து விருப்பப்படுறாங்க அதை பொறுத்து தான் வந்து இந்த அளவுகள் வந்து சேஞ்ச் ஆகும். ஓகே, அதுக்கப்புறம் இப்போ நம்ம ஃப்ரண்ட்டும் பேக்கும் வந்து எடுத்தாச்சு. இது வந்து பேக் பீஸ் எடுத்து முடிச்சாச்சு. அதுக்கடுத்து வந்து கை பீஸ். கைக்கு வந்து அவங்க கொஞ்சம் வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா, அகலம் வந்து கொஞ்சம் கேட்டிருக்காங்க. சாரி, கொஞ்சம் வந்து இறக்கமாக வந்து வேணும், டிரான்ஸ்பரண்ட்டாக வேண்டாம், ஃபுல் ஸ்லீவு ஆனால் டிரான்ஸ்பரண்ட்டாக வேண்டாம், ஓரளவு வந்து ஆஃப் ஸ்லீவ் வந்து உள்ளே கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதை தான் இப்போ நம்ம பண்ண போகிறோம்.
இந்த அளவு வச்சா பத்தாது, கைக்கு நம்ம கொஞ்சம் எடுத்துப்போம். கிளாத் மெட்டீரியல் வந்து கொஞ்சம் நம்ம எடுத்துக்கலாம். ஹைட்டு மொத்தம் வந்து ஹைட் உயரம் 8, ஹைட்டு வந்து 8, ஆம்கோல் வந்து 8. கொஞ்சம் வேணும் அப்படிங்கிறதுனால நம்ம என்ன பண்ணுறோம், கொஞ்சம் சேர்த்து எடுக்கிறோம். ஐயோ பாட்டை போட்டு விட்டாங்களே. இது நம்ம வரப்போ பூரா பாட்டை போட்டு விட்றாங்க. என்னதான் பண்ணுறது, சத்தியமே சோதனையாக உள்ளது. ஓகே, எது வந்தாலும் சரி நம்ம எடுக்கிறோம் வீடியோ. ஓகேங்களா? இப்போ வந்து கைக்கு வந்து கட் பண்ணியாச்சு. எப்பயும் போல் நாலாக போட்டுக்கோங்க. நாலாக போட்டுட்டு ஓகே, இந்த எக்ஸஸாக இருக்கிறத வந்து கட் பண்ணிக்கோங்க. வேறு யார் கமெண்ட்? ஓகேக்கா. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஹைட்டு வந்து 8. நான் தையலுக்கெல்லாம் சேர்த்துட்டேன். ஆஹா, கொஞ்சம் மடிச்சு வச்சுக்கோ, கட்டி வச்சுக்கலாம். அந்த பீஸ் உள்ளே போகிற மாதிரி மடித்து வச்சுக்கலாம் கொஞ்சம். ஓகே, கை சுற்றளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இதுக்கு வந்து கை சுற்றளவு லென்த்துக்கு 6.5. இந்த கை சுற்றளவு 6.5. இப்போ இது லென்த்து வந்து 8, 3 இன்ச்சு வந்து கம்மி பண்ணிக்கிறோம், 5. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெண்டு வந்து போட்டாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா 8.5 மார்க் பண்ணிட்டோம். மார்க் பண்ணிட்டு அவ்வளோதான். இந்த கரெக்டாக இருக்கிறதுக்கும் இங்கே மேலேயும் வந்து என்ன பண்ணிக்கோங்க, கட் பண்ணிக்கோங்க. இங்கே 1 இன்ச் தள்ளி வந்து என்ன பண்ணிக்கோங்க, கட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இந்த பீஸ் வந்து என்ன பீஸ், கை பீஸ் வந்து முடிஞ்சிருச்சு. இப்போது அதுக்கடுத்து நம்ம பண்ண போகிறது என்ன அப்படின்னா, கீழே வந்து டாப்புக்கு, கீழே டாப்புக்கு இது வந்து ஃபுல்லாக உங்களுக்கு அளவுகள் வந்து தெரியுமா என்னன்னு தெரில, நான் பார்க்குறேன். அப்படி இல்லைன்னா கீழே வந்து போட்டு விட்றேன். ஓகேங்களா? இதில் வந்து வச்சா தெரியுமா என்னன்னு பார்க்குறேன். அப்படி இல்லைன்னா கீழே உங்களுக்கு தெரிகிற மாதிரி வந்து போடுறேன் பாருங்கள். வரைஞ்சிட்டு கூட நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதோட ஸ்கர்ட்டோட ஹைட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கர்ட்டுக்கு வந்துட்டு 27 சைஸு. நம்ம 1 இன்ச்சு கம்மி பண்ணி வைக்கலாம், 26 அப்படி வைக்கலாம். நான் அதில் வரைஞ்சிட்டு உங்களுக்கு அதை எப்படி வரைஞ்சி அப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன். எனக்கு வந்து ஃபுல்லாக கவர் ஆகாது. 26 26 26. ஓகே, நமக்கு இந்த அகலம் உங்களுக்கு இந்த அகலத்தை வந்து காமிக்கிறேன். வரைஞ்சிருக்கிறது தெரியுதா என்னன்னு தெரில, லைட்டாக தான் போட்டிருக்கேன். அங்கே கோடு தெரியுதுங்களா? இந்த கோட்லேருந்து இது வரைக்கும் ஹைட் வந்து 26, இடுப்பு சுற்றளவு வந்து 10.25 நான் கொடுத்துருக்கேன். ஓகே, இப்படி வந்து இந்த மாதிரி வந்து கொடுத்துக்கோங்க. இன்னும் க்ளோஸ்அப்பில் கூட காமிக்கிறேன். மார்க் பண்ணியிருக்கேன் நான் இங்கே. இதிலேருந்து பாருங்கள் இந்த அளவு. மறுபடியும் இடுப்பு சுற்றளவு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்குது பாருங்கள், அங்கேருந்து 10.25. இப்போ இதை பார்த்தீங்கன்னா